தருவாருன்ற நீங்க ஏன் கேள்வியில கேட்டுக்கிறீங்க?
காசு எங்க தார உனக்கு?
சீக்கிரம் கொடுங்க.
சரி சரி சரி, காசு இல்லைன்னு நினைச்சியா?
ஒரே பீப்பி சவுண்டா வருது, பார்த்து விடுங்க. லைட்டா தண்ணி தண்ணி இருக்கட்டும்.
தண்ணி தண்ணி தலைவரா.
நான் வந்ததா தெம்பகிறாரா?
ஆறு சொல்லிட்டு போட்டு.
அவருக்கு எள்ளி வாங்கி தராரு பாருங்க. சாமி, உங்களுக்கு எள்ளி பைப்புலாம் வேணாம் எனக்கு. எவ்வளவு அது?
நான் காலையில
சரி சரி சரி. எவ்வளோ எவ்வளோ ஏக்கா? எவ்வளோ இது? 20 ரூபாய். பா. எள்ளி வேணுமா? டேய், சண்முக தாத்தா என்ன தானே வாங்கி கொடுக்குறேன் நிக்கிறாரு.
வயிறு சரியில்லை.
குடு. அட நீங்க வேற, அவன்கிட்ட எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுருவான். என்ன தாத்தா, எள்ளி வேணுமா? எள்ளி வேணுமா? ஆ? சாமியாரே எள்ளி வாங்கி கொடுக்க வச்சிருவீங்க. அப்புறம் மொத்த சாமியார் வந்துருவீங்க அப்புறம்.
இரண்டு.
இந்த கார்ல வச்சிருக்கிறாரு. ஏ எல்லாரும் வாங்க, சண்முக தாத்தா எள்ளி வாங்கி தராரு, எல்லாரும் வாங்க.
வேணாம் வேணாமா வேணாமா.
40 ரூபா குத்துக்கிறாரா? ஒரு எள்ளி தான் குடிப்பேன், உனக்கு எப்படி தெரியும்? இதுக்குள்ளே காசை குத்து முடிச்சிட்டா இன்னும் 2 எள்ளி தாக அடிச்சா வாங்கி குடிப்பேன்.
அம்மா சும்மா யாருக்கு சொல்றேன்?
தாத்தா, அவர் ஒரு எள்ளி வெட்டி விடுங்க. கேட்டு போயினே இருக்கிறா. ஏ வா, சண்முக தாத்தா காசு கொடுப்பார். அவருக்கு ஒரு எள்ளி. பாவம் பாத்துங்கிறாரு அவரு.
அந்த ஆம்பளை
ஆம்பளைக்கெல்லாம் எள்ளி இல்லையே.
நானே
ரேட்டு 30 ரூபாய்க்கு வந்து நல்லா இல்லை. நான் 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன், நான் 30 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
துணி விக்கிற கேஸ் தான் போடுறா சாமி.
அந்த மாதிரி
ஆ
புரியுதா?
குடு. என்ன
அவரு தலையில வச்சுவாரு.
அதெல்லாம் பரவாயில்ல, குடு, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி.
காசு தானே கொடுக்க போறாரு அவரு. பாத்துக்கிறாரு பாவம். சரி விட்டுருங்க. பத்தியா, உனக்கு தேங்காய் கூட கிடைக்கல.
நீங்க உங்களுக்கு வேணும்.
உன்னோட ஸ்டாப் பண்ணிட்ட.
இன்னும் வேணும் இருக்கு. எப்ப வெட்டி சாப்பாடு
சாமி நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
போப்பா.
ம்?
சொல்லிட்டு ஒரு ஆர்டர் சொல்லிட்டு வாரு.
ஆறுதல் என்ன, ஜாலியா வந்து
யாரும் சொல்ல மாட்டாங்க.
கையால கொடு,
யாருமே அது மாதிரி சொல்ல மாட்டாங்க.
சாப்பிடுங்க.
ஆமா, தங்கலாம் இருக்குதா?
எண்ணெய்க்குள்ள தேங்காய் இருக்குது. ஏமா இந்த வெட்டி கூட இதெல்லாம் கையெல்லாம் ஆயிக்கினேன்.
கெட்டாங்க இல்லை.
கிட்ட
பொள்ளாச்சி
அதுக்கே வேண்டாம்.
பொள்ளாச்சி சந்தையில பொய்கால பண்ணாங்க.
எங்க ரெண்டு பேரும் அதே போதும். சந்தோஷம்.
அது இருக்காதா? தண்ணி
நான் இருக்கும்போது கூட போய் உங்களுக்கு தூது போயிடுவாங்களா?
இன்னொரு இளநீ, இன்னொன்னு காசு காசு ஆறு வேணும் தெரியா?
நாலு பேர்.
சரி டேய் பேண்ட் பாருங்க, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான். சினிமால போய் கீஞ்சி போன பேண்ட் போட்டுக்கிறான் பாரு. சினிமால நடிக்கிறான், லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான், கீஞ்சி போன பேண்ட் போட்டுக்கிறான் பாரு.
எது போட்டா எது கழிக்கும் அதெல்லாம்
நம்ம கிட்டே வேற மாசம் பாரு சம்பாதிக்கிறான். அந்த மாதிரி இந்த மாதிரி போட்டு வந்து ஏமானத்தை வாங்குறான்.
அது
என்ன நினைப்பாங்க? ஒன் டே ஃபுட் சர்வீஸ்ல ஒரு பேண்ட் எடுத்து கொடுத்து கூட இவனுக்கு காசு இல்லை நினைக்க மாட்டாங்க.
ஒரு சினிமா எடுத்து நடிச்சாராவே அவருக்கு அவன் கொடுத்துறான்.
லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்க. கீஞ்சி போன பேண்ட் போட்டுக்கிறான்.
பூ வாங்கி நூறு பவுன் கட்டி கட்டி விட்டு ஆகும். உட்காந்து உட்காந்து.
உட்காந்து
நைட்டு
10:30க்கு நல்ல வருமானம் தான். நீ போ பௌர்ணமி நாளைக்கு இந்த எல்லையும் மொத்தத்தையும் வாங்கி கொடுத்துடணும் எனக்கு. நமச்சிவாய சாமி. சாப்பிட்டீங்களா? நமச்சிவாய நமச்சிவாய. தாத்தா இந்தா. இது 200 ரூபாய்க்குது. நான் கேக்குறப்பெல்லாம் எண்ணெய் வாங்கி கொடு. என்ன வச்சுக்கோ. என்ன போயிட்டு வரட்டுமா? அக்கா, அந்த தாத்தா சாப்பிட்டாருல, அந்த தாத்தா சாப்பிட்டாருல, குடிக்கா குடிக்கா வைக்கா.
பையன்
நாங்க நீ வேற அருவா கையில வச்சு வெளியே வெளியே பயமா இருக்குது எனக்கு. சரி போயிட்டு வரட்டுமா? வச்சுக்கோ வரேன். தாத்தா நன்றி தாத்தா. வாங்கி கொடுக்கணும்ன்ற எண்ணம் இருக்குது இல்ல, அதனால உங்ககிட்ட கொடுக்குறேன். நம சிவாய நமக. என்ன தாத்தா?
பாரு.
ஓம் நம சிவாய நமக. நான் நல்லா இதா கொம்பு வாட்டமாக்குதா?
சேர் நிலகளா வாயா ஒண்ணு ஒண்ணு வாங்கி கொடுங்க சாமியா.
சேர் எங்க இருக்குது?
உக்கார இடமெல்லாம் உக்கார முடியல.
ஓ, சேர் ஒண்ணு வேணும்.
ஒண்ணு
அவர் கேட்டாரு.
ஆமா, என்கிட்ட கொடுக்குதே.
நான் உங்க தான் கேட்டேன், உங்க கேட்கல.
என்னதான் நான் தான் சொல்றேன். என்னதான் கேட்டேன், அவங்கன்னு சொல்லல.
சேர் வேணுமா உனக்கு?
ஆமா,
வேண்டாம், அவங்க தான் கேட்டேன்.
எனக்கு டீ குடிக்க வராங்களா உங்க கடைக்கு?
உங்களுக்கு பொதுவாக உங்க தான் கேட்டேன்.
என்னதான் நான் மட்டும் என்னன்றா, என்னதான் கேட்டேன்றா. என் கடையில்
என்ன தாத்தா காலண்டர்லாம் வச்சுக்கிறா? காலண்டர் எடுத்து கொடு.
பேர் கொடுக்குறா ஐயனுக்கு எனக்கு விட்டாதான் உங்க கொடுக்க சொல்றாங்களா?
இதுக்கு வாசல் வரப்போ கால்
கேக்குறேன்.
புரியல,
இந்த அம்மா வாங்கி
யாருக்கு காலண்டர்?
எனக்கு
நீ என்ன பண்ண போறீங்க காலண்டர்ல?
உள்ளுக்கு எதுக்கு ஒரு தேதி பார்க்கறது.
ஓ, இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு ஓ, அப்டேட்ல தான் இருக்கிறீங்க.
தேதி 3.
ஒரு குடிக்காட்டி
இந்தாங்க. ஓம் நம சிவாய நமக்கு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சாப்பிடுங்க. போயிட்டு வரட்டுமா? சேர் வேணுமா?
தேவை வேண்டாம், அது ஒன்றும் வேண்டாம்.
அப்புறம் என்ன அது என்ன மட்டும் சொல்ற?
உங்ககிட்ட டீ குடிக்கிறதுக்கு வராருல, டீ குடிக்கிறதுக்கு வரணுமா, உட்கார்றதுக்கு ஒரு சேராவது போடுமான்னு சொல்லியிருப்பாரு.
மரியாதை இங்கதான் உட்காரு.
சரி சண்முக தாத்தா போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரேன், பாய்.
சாப்பாடு கொடுமா.
சண்முகம் தாத்தா அவர்களே, என்ன பண்றீங்க? தீபம் ஏத்துறீங்களா? இன்னைக்கு சனிக்கிழமை தானே?
ஆமா.
நேற்று வெள்ளிக்கிழமை ஏத்துட்டீங்களா?
ம்.
இன்னைக்கு என்ன நாள்?
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. என்ன திருநாள்? திருநாள், திருவிழா, பண்டிகை, வேலி பண்டிகை.
இன்னைக்கு வேலை பண்ணுது. தீமைக்கு.
தீ மிதிக்கணுமா?
ஆமா.
எங்க போய் மிதிக்கணும்?
சாமிக்கு.
எங்க போய் மிதிப்பீங்க?
சாமிக்கு தீமைக்கு.
தீபம் ஏத்தணுமா?
அந்த சாமி பக்கமே ஆகல.
கண்டிப்பா கண்டிப்பா, கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான். வெறும் சாமி கும்பிட்டு வரேன். சாமி
சாமி.
இந்த வாரம் ஆனா நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா.
சாமி எல்லாரும் காப்பாத்துறாங்க.
என்ன சாமி?
நீயும் காப்பாத்துறீங்க, அவரும் காப்பாத்துறீங்க.
சரி தாத்தா, சரி தாத்தா, சரி சாமி கும்பிட்டு வரேன்.
நீ போய் பண்ணுங்க. அதுக்கு பொண்ணு பண்ணக்கூடாது. குருவுக்கு நீங்களும் நீங்க எல்லாத்தையும் சாப்பாடு கொடுத்து சாப்பாடு கொடுத்து பண்ணுவீங்க.
என்ன தாத்தா? என்ன தாத்தா? என்ன பண்ணுவா?
சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நல்லா பண்ணுவேன்.
சரி, சாப்பாடு கொடுக்கட்டுமா?
ம் ம்.
ஆ தாத்தா இந்தா
வாங்க.
கையில வாங்கிக்கோங்க. விளக்கேத்துறாரு. ஓம் நமச்சிவாய நமது இனிய பொங்கல் பண்டிகை வாழ்த்துக்கள்.
ம் ம்.
என்ன இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ம்.
இன்னைக்கு வந்து சண்முக தாத்தான்னு ஒருத்தர் இருப்பாரு மலை சுத்துற வழியில, அவர் போய் பாருங்க. கேள சண்முக தாத்தா போய் பாருங்க.
சரி.
அவங்க என்ன பண்ணாங்க? சண்முக தாத்தா போய் பாருங்க, நான் கேட்டேன்னு சொல்லுங்க, ஸ்பெஷலா நாங்க கேட்டேன்னு சொல்லுங்க. சொல்லிட்டு அவர் கையில ஒரு 100 ரூபாய் காசு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரியா?
சரி.
சரி, கொடுக்கட்டுமா? என்ன
ம்.
என்ன சொன்ன புரியலையா?
ம்.
இந்தா
சரி.
சொன்னாங்க உங்ககிட்ட. இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள். சாப்பாடு சாமி எனக்கு 100 ரூபா கொடுத்தாரு, சாப்பாடு கொடுத்தாரு.
பொங்கல் நான் வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள், அப்புறம்
உழவர் திருநாள் வாழ்த்துக்கள்.
உழவர் திருமண வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சொல்றது நாத்துக்கள்ன்றீங்களா? சரி சரி தாத்தா, சரி. ஹாப்பியா இருங்க, எப்பயுமே சந்தோஷமா இருங்க. போயிட்டு வரேன் தாத்தா. நமச்சிவாய நமக. சாப்பிடுங்க. அண்ணாமலையார் கரோகரா இனிப்போட கொடுத்துருக்காங்க அன்னதானம். நமச்சிவாய, நல்லா இருக்கணும் அவங்க. என்ன சண்முக தாத்தா, அப்புறம் என்ன விஷயம்?
விஷயம் ஒண்ணுமில்லை.
விஷயமே இல்லையா? சாப்பிட்டுக்கிற பொழுது சாப்பிட்டியா? எப்ப சாப்பிட்டா? சாப்பிட்டியா?
நான்
வேற என்ன சண்முக தாத்தா? வேற என்ன வேணும்?
வேற ஒண்ணும் வேண்டாம்.
லட்டு கொடுத்துருக்காங்க, சாப்பிடு. நல்லா இருக்கணும். அன்னதானம் கொடுத்தவங்க நம்ம தோஸ்து இவரு, நீண்ட கால நண்பர்.
நல்ல மனிதர்.
ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்கூல் படிச்சோம்.
நான் காலேஜே படிச்ச கூட
இல்ல,
என்ன மறந்துட்டியா நீ?
எங்க கூட படிச்சவங்க
என்ன தாத்தா,
ஒரே ஊர்ல
ரெண்டு பேரும் படிச்சோம் ஒன்னா, ஒரே ஸ்கூல் படிச்சோம்.
விளையாண்டு ரெண்டு பேரும் மறந்துட்டீங்களா?
ஆமா.
நான் எத்தனாவது வந்து தெரியுமா?
எத்தனா படிச்சுக்கிறீங்க?
அந்த வகுப்பு.
அஞ்சாவது தான் ஒன்னா படிச்சோம்.
பக்கத்துல பெஞ்சுங்க.
என்ன தாத்தா, இப்போ தாத்தான்னு கூப்பிடுறதால கொஞ்சம் இதுவாகுதா?
அவர் சேவ் பண்றதா நீ சேவ்
ஆமா, ஞாபகம் இல்லை என்ன உனக்கு? என்ன திரும்பி திரும்பி பாக்குறாரு இவரு. எங்க பச்சை?
நான் எந்த ஊருக்கு வந்து தெரியுமா?
எந்த ஊர்ல படிச்சீங்க? எந்த ஊர்ல படிச்சீங்க?
பக்கத்துல செங்காய்.
புரியல. எந்த ஊர்ல படிச்சீங்க?
செங்காய்.
செங்கால்பாளையம் தான் நானும் படிச்சேன்.
உங்களுக்கு ஹெட் மாஸ்டரே நான் தான்.
இவருக்கு தெரியல உனக்கு?
தெரியும், ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவாரு.
சொந்த ஊர் திருப்பூர்.
சொந்த ஊர் திருப்பூர் தான் எனக்கும். நம்ப மாட்டீங்க? என்ன ஞாபகம் இருக்குதா இல்லையா?
அங்க இருந்துதான்.
காயகல்பம் சாப்பிட்டு கொஞ்சம் ஒல்லி இளமை ஆயிட்டேன். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நமச்சிவாய்.
ஒரு கூட படிச்சவரு, அதனால பேசிட்டு இருக்கோம் நாங்க ரெண்டு பேரும் பழைய நினைவுகளை பேசிட்டு இருக்கோம்.
அண்ணா தெரியும், ஞாபகம் இருக்கா? ஒண்ணா ரெண்டா ஐயா?
என்ன தாத்தா வெக்கப்படுற? உண்மையை சொல்றது போய் சொல்லு தாத்தா. என்ன கிறுக்குன்றது?
அவர் அண்ணா திருப்பூர் தான் சொல்லு. நான் சேலம், அவர் திருப்பூர்.
நம்பிக்கை இல்லையா? பக்கத்துல இருக்கிற சாமியார சொல்றாரு, சாமியாரும் பக்கம் வண்டியில இருக்கிறவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, இல்லன்றியா தாத்தா? நாளைக்கே யோசிச்சு சொல்லு, எங்க பார்த்தோன்னு. நீ நானும் சாவித்திரி பாட்டி 3 பேரும் ஒன்னா படிச்சுமே, ஞாபகம் இருக்குதா?
சாப்பாடு
ஏன் தாத்தா, நீ நானும் சாவித்திரி பாட்டி 3 பேரும் ஒன்னா படிச்சுமே, ஞாபகம் இருக்குதா? அந்த பைய கூட நீயே தூக்கின்னு வருவியே, நான் தூக்க வேணான்ட்டு. இந்த பாரு, அந்த பை தான் இது. என் ஞாபகம் அத்தமா வச்சுங்கிற பாரு இன்னும். இந்த பாரு, அந்த ஸ்கூல் பை இது, பழகெல்லாம் போட்டுன்னு இருப்போம் அதுல.
இந்த
இந்த பை கிடையாதா? இந்த மாதிரி புலி புலி போட புலி இது போட்ட பை இந்த பை தான் இது.
பள்ளிக்கூடமே சேர்க்க மாட்டாங்க அந்த பள்ளிக்கூடம்.
இந்த பை கொடுத்தா பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டாங்களா? முடிச்சு விட்டுவாங்க. ஏம்பா நம்பரே இல்லையா நீ?
அது கோசம்.
இந்த பை எடுத்துன்னு தான் வருவாரு.
ஆமா,
என் ஞாபகத்தமா வச்சுக்கிறாரு இந்த பை.
அந்த பையன்
தாத்தா புலி போட்ட பை தான் வேணும்னு எங்க அப்பா கிட்ட அழுது சண்டை போட்டு வாங்கினேன் நானு. அந்த பை நீ என் ஞாபகார்த்தமா வேணும்னு கேட்டா உனக்கு கொடுத்துக்கிறேன்.
நோட்டு, பேனாவு, பிளேடு,
நோட்டு, பேனாவு, சிலேடு, பிளேடு, பிளேடு எல்லாமே போட்டு வச்சிருந்ததுல.
இந்த மாதிரி பையன் எடுத்துன்னு வரக்கூடாது நான் பிரேயர்லயே சொன்னேன். ஆனாலும் நீங்க எடுத்துன்னு வருவீங்க.
சரி, நாளைக்கு ஞாபகப்படுத்தி பாரு. என்ன ஞாபகப்படுத்தி பாக்குறியா?
படிக்கும் போது இப்ப கொடுக்கா பள்ளியா சாப்பிட்டு ஆகலையா கேளுங்க. சாப்பிட்டு கொடுத்து கொடுத்தீங்களா இருக்கு.
இல்லைன்னா சாவித்திரி பாட்டிக்கிட்ட வா, அது சொல்ல கிளீனா.
கொடுக்கா பள்ளிலாம் கொடுத்தீங்களா?
சரி தர்ம தாத்தா, போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு.
நான் உன்னை அப்பயே தாத்தா தான் கூப்பிடுவேன் ஸ்கூல்லயே. அதான்.